இந்த ஆசரிப்பு கூடாரத்தை ஆண்டவர் ஏன் இப்படி செய்ய வைத்தார் என்றால், வரப்போகிற மேசியாவுக்கு அடையாளமாக. ஓ, அதோ படமே வந்து விட்டது பாருங்கள். வரப்போகிற மேசியாவுக்கு அடையாளமாக. இப்போ வரப்போகிற மேசியா யார்? யூதர்கள், இஸ்ரவேலர்கள் ஒரு மனிதனைத்தான் எதிர்பார்த்தார்கள். தாவீதின் வம்சத்திலே வருகிற ஒரு மனிதன், அவர் ஒரு ராஜாவாய் வந்து எதிரிகளின் கையிலிருந்து எங்களை காப்பாற்றி எங்களை ஆளுவார். அவர் தான் மேசியா. ஆனால் நமக்கு தெரியும் மேசியா யார்? தேவன். தேவனா தேவன் தான் மனிதனாய் வந்தார். ஆமென். தேவன் தான் மனிதனாய் வந்து இயேசு எனும் நாமத்தில் மேசியாவாய் தனது சகல கடமைகளையும் செய்து முடித்து நம்மை ரட்சித்திருக்கிறார். அப்போ இயேசு ஒரு சும்மா மேசியா அல்ல, அவர் தேவன். ஆமென். நாம் திருத்துவத்தை நம்புகிறவர்கள், திருத்துவவாதிகள், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியை நம்புகிறவர்கள். அப்போ இதற்கு அடையாளமாக தேவன் மோசேக்கு சொல்லுகிறார், இந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கு ஒரு பெயர் வைக்க வேண்டும் என்று. அந்த பெயர் வைக்கப்பட்ட பெயர் என்ன தெரியுமா? தேவன் வைத்த பெயர் எல்லாரும் சொல்லுங்க, மிஷ்கான். சொல்லுங்க, மிஷ்கான். மிஷ்கான் என்றால் என்ன? மத்தியிலே வந்து வாசம் செய்வது. மிஷ்கான் என்றால் என்ன? மத்தியிலே வந்து வாசம் செய்வது. அப்போ எகிப்திலே நீங்கள் இருக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களே, நீங்கள் பார்த்த அவர்களுடைய தெய்வங்கள் கோயில்களிலே பற்பல இடங்களிலே இருந்தார்கள். அப்போ மக்கள் அவர்களுக்கு விருப்பமான தெய்வத்தை தரிசிக்கவென்றால் அவர்கள் அந்த கோயில்களுக்கு போய் அங்கு அந்த தெய்வங்களை ஆராதிக்க வேண்டும். அந்த தெய்வங்கள் அந்த இடத்திலே இருக்கும், எங்கும் போகாது. ஆனால் நான் அப்படிப்பட்ட தெய்வம் இல்லை என் மக்களே, நான் உங்கள் மத்தியில் வந்து வாசம் செய்கிற தேவன். வாவ், யாஹ்வே ஷம்மா, எலோஹிம் ஷம்மா, இந்த மத்தியிலே வந்து வாசம் செய்கிற தேவன். அதனால் தான் இந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கு மிஷ்கான் என்று பெயர். இது எதற்கு அடையாளம் என்றால் யோவான் ஒன்று பதினாலுக்கு வாசியுங்கள். யோவான் ஒன்று பதினாலை வாசியுங்கள். யோவான் ஒன்று ஒன்று உங்களுக்கெல்லாம் நன்றாய் தெரியும். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. எங்க இப்ப வாசிங்க பாப்போம்.
அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய
பாத்தீங்களா? அவ்வளவுதான். அப்ப அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே மிஷ்கான். அப்போ புதிய ஏற்பாட்டின் ஆசரிப்பு கூடாரம் எது என்று கேட்க கூடாது. புதிய ஏற்பாட்டின் ஆசரிப்பு கூடாரம் யார் என்று தான் கேட்க வேண்டும். புதிய ஏற்பாட்டின் ஆசரிப்பு கூடாரம் யார்? இயேசு, மிஷ்கான். புரிகிறதா? இதை இன்னும் அதிகமாய் நிரூபிக்கும் வகையில் யோவான் பதினாலு ஆறிலே இயேசுவானவர் ஒரு அழகான ஒரு வாக்கியத்தை சொன்னார். எல்லாருக்கும் மனப்பாடமாய் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு வசனம். சரி வாசிங்க, யோவான் பதினாலு ஆறு.
அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்.
இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னதாக தமிழிலே வாசிக்கிறோம். I am the way, the truth and the life என்று ஆங்கிலத்திலே வாசிக்கிறோம். எபிரேய மொழியிலே எபிரேய மொழியிலே என்ன அவர் சொல்லுகிறார்? நானே ஹயா, நானே டெரெக்கும் எமெட்டும் காயிமுமாயிருக்கிறேன். காயிம் என்றால் என்ன தெரியுமா? பரிசுத்த ஸ்தலத்தையும் மகா பரிசுத்த ஸ்தலத்தையும் பிரிக்கிற திரை. சொல்லுங்க எல்லாம் காயிம். அந்த கான்னு சொல்லும்போது கொஞ்சம் கா அப்படின்னு வரணும். காயிம். முதல் வாசலுக்கு என்ன பெயர்? டெரெக். சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ரெண்டாவது பரிசுத்த ஸ்தலத்துக்குள் வரும்போது இருக்கிற வாசலுக்கு என்ன பெயர்? எமெட். மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு வருகின்ற அந்த திரைக்கு என்ன பெயர்? காயிம். அப்போ இயேசுவானவர் யோவான் பதினாலு ஆறில் சொன்னது ஹயா, நான் டெரெக்கும் நான் தான், எமெட்டும் நான் தான், காயிமும் நான் தான். புரிகிறதா? அதை அர்த்த வியாக்கியானம் செய்தால் தான் வழி, சத்தியம், ஜீவன் என்று வரும். அது உண்மை. டெரக் என்றால் வழி. மிஷ்கானுக்குள்ளே வருகிற வழிதான் டெரெக், உண்மை. அத்தோடு எமெட் என்ற பெயரை கொடுத்தது. எமெட் என்பதன் அர்த்தம் சத்தியம், உண்மை, ட்ரூத். காயம் என்ற பெயரை கொடுத்தது. காயம் என்றால் ஜீவன். அப்போ மிஷ்கானும் இயேசுவே, தெரக்கும் இயேசுவே, எமெட்டும் இயேசுவே, காயமும் இயேசுவே. புரிகிறதோ? அப்ப புறஜாதியான், தேவனை அறியாதவன் இந்த மிஷ்கானுக்குள்ளே வர முடியுமா? முடியாது. வர வேண்டும் என்றால் எதற்குள்ளாக வர வேண்டும்? டெரெக்கு உள்ளாக வர வேண்டும். ஆனால் டெரெக்கை தாண்டி வருவதென்றால் அவன் இஸ்ரவேலனாய் இருக்க வேண்டும். ஆமாவா இல்லையா? ஆனால் டெரெக் யார்? இயேசு. இப்போ நானும் நீங்களும் யார்? புறஜாதிகள், அப்படிதானே? என்னை போல உங்களில் அநேகர் வேறு மதத்தில் இருந்தீர்கள். நீங்கள் எல்லாரும் இந்தியர்கள், நான் இலங்கையன். நமக்கு இஸ்ரவேலின் தேவனு தேவனை தெரியாது. நாம் வேறு வேறு தெய்வங்களை வணங்கிக் கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் இயேசுவை அறிந்து கொள்ளுகிறோம். சுவிசேஷம் நம்மை வந்து அடைகிறது. பாவ மன்னிப்பு ஜெபம் செய்கிறோம். பாவ மன்னிப்பு ஜெபம் செய்தும் பொழுது நாம் ரட்சிக்கப்படுகிறோம். ஆமாவா இல்லையா? ரட்சிக்கப்படும் பொழுது என்ன செய்கிறோம்? நாம் மறுபடியும் பிறக்கிறோம். நம்முடைய மறுபடியும் பிறக்கிற பிறப்பு எப்படி நடக்கிறது என்று ரோமர் ஆறிலே பரிசுத்த ஆவியானவர் பவுலடியார் மூலம் சொல்லிக் கொடுக்கிறார். ஞானஸ்நானத்தின் போது என்ன நடக்கிறதாம்? தண்ணீருக்குள்ளே நாம் இறங்கும் பொழுது இயேசுவோடே கூட மரிக்கிறோம், இயேசுவோடே கூட சிலுவையில் அறையப்படுகிறோம். அந்த தமிழன் சாகிறான், இந்தியன் சாகிறான், இலங்கையன் சாகிறான். தண்ணீருக்கு உள்ளே அமிழ்த்தும் அந்த ஒரு நொடியில் இயேசுவோடு கூட அடக்கம் பண்ணப்படுகிறோம். தமிழன், இந்தியன், இலங்கையன், தெலுங்கன், மலையாளத்தான், கன்னடக்காரன், வடநாட்டான், பிஜேபிக்காரன், காங்கிரஸ்காரன், தீனாமூனாகானாக்காரன், ஆனா தீனாமூனாகானாக்காரன், தேனாமூனாகானாக்காரன் எல்லாம் அடக்கம் பண்ணிடுறான். முடிஞ்சது, இனி தோண்டினா நாரும். தண்ணீரை விட்டு வெளியே வரும் பொழுது உயிர் தெழும்புகிறான் இயேசுவோடு. எப்படி எழும்புகிறான்? ஆவிக்குரிய இஸ்ரவேலனாக மறுபடியும் அவன் பிறக்கிறான். எத்தனை பேர் ஞானஸ்நானம் எடுத்து இருக்கிறீங்க? கையை தூக்கி காட்டுங்க. இப்போ நீங்கள் தற்காலிகமாக இந்தியர்கள் என்ற பிரஜா உரிமை பெற்ற ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். இப்போ நீங்கள் இந்தியர்கள் அல்ல. அந்த நீங்கள் முன்பு இந்தியர்களா இருந்தீர்களே, செத்து போயாகிவிட்டது. இப்போ நாம் அனைவருமே தேவனுடைய இஸ்ரவேலர்கள். ஆமென். இதுக்கெல்லாம் பெரிய ஆமென் எல்லாம் வரணும்.
அப்ப இப்போ இஸ்ரவேலர்கள் அல்லவா? இப்போ நமக்கு டெரக் மூலமாய் மிஷ்கானுக்குள்ளே வர முடியும். அல்லேலூயா, ஆமென். ஆனால் எமெட்டை தாண்டி உள்ளே வர முடியுமா? முடியுமா? ஏன் முடியாது? அங்கே லேவி கோத்திரத்தவர்கள் மாத்திரம்தான் ஆசாரியர்கள். இங்கே பேதுரு மூலம் ஆவியானவர் சொல்லிவிட்டார், நீங்கள் ராஜரிக ஆசாரியர்கள். வாவ்! அப்ப நாம் அனைவருமே ஆசாரியர்கள். எல்லாருமே எமெட்டுக்குள்ளாக வரலாம். எமெட் என்ற சொல்லினுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னேன்? சத்தியம். அந்த சத்தியம் இந்த வார்த்தைக்குள்ளே வளர்கிற சத்தியம். அப்போ ரட்சிக்கப்பட்டு வருகிறவன், நன்றாய் கவனியுங்கள், ரட்சிக்கப்பட்டு வருகிறவன், ஞானஸ்நானம் பெற்று வருகிறவன் அந்த வெளியிலே, அந்த வெளிப்பிரகாரத்திலே தங்கி தாபரித்து விடக்கூடாது. ஏன்? ஆபத்து. ஏனென்றால் அங்கிருந்து பார்க்க வெளியே தெரியும். கொஞ்சம் இப்படி மேலே இப்படி குதிச்சு பார்த்தா தெரியும் வெளியே இருக்கிறதெல்லாம். நம்ம ஆளுகளுக்கு எட்டி பார்க்கறதுனா தான் ஆசையே. வெளியே இருக்கிறதும் முந்தி நம்ம மாதிரி இருந்தவங்க தானே. அவன் வெளியே இருந்து எட்டி பார்ப்பான், நம்ம இங்க இருந்து எட்டி பார்ப்போம். அப்ப உயரமான திரை, ஆனாலும் பார்க்கலாம். கொஞ்சம் மேல பாஞ்சா வெளியே பார்க்கலாம். அப்படி மேல பாஞ்சு வெளியே யாரெல்லாம் இருக்கிறா? நம்முடைய சொந்தக்காரர்கள், நம்முடைய பழைய நண்பர்கள், நாம் நேசித்தவை, முன்பு நாம் செய்த அட்டகாசங்கள் எல்லாம் அங்க இருக்கு. அப்போ இந்த டெரக் மூலமாய் மிஷ்கானுக்குள்ளே வந்த ஆரம்பத்தில் எல்லாமே நன்றாய்த்தான் இருக்கும். புது துடைப்பம் அழகாய் பெருக்குமாம். ஆனால் பழக பழக பாலும் புளிக்குமாம். உள்ளே வந்து வந்த ஆரம்பத்திலே நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள், ஒருவேளை நீங்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் இப்படியா என்று. ரட்சிக்கப்பட்டு வந்த ஆரம்பத்திலே பெட்ரோல் குடித்த நாயை போல அடடா அடடா, ஆறு மணி மீட்டிங்க்கு அஞ்சே காலுக்கே வந்து உட்கார்ந்துடுறது. ஒன்பது மணிக்கு மீட்டிங் முடிஞ்சா ஒன்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும் உள்ளுக்கே சுத்திக்கிட்டு இருக்கிறது. ஏன்னா கர்த்தருடைய வீட்டை விட்டு போக மனம் இல்லை. ஆ, முன்னறை, உங்கள் வீட்டின் முன்னறைக்கு போனால் அதிலே ஒரு வேதாகமம், இதிலே ஒரு வேதாகமம், சோஃபாவிலே திறந்த நிலையில் ஒரு வேதாகமம், டிவி ஆஃப் செய்யப்பட்டு டிவிக்கு பக்கத்திலே திறந்த ஒரு வேதாகமம், பக்கத்திலே பாட்டு புத்தகம். இங்கிருந்து போகும்போதே கேட்கும். அந்த சமையலறையில இருக்கிறவங்க அவங்க ஒரு பாட்டு ஆண்டவருக்கு பாடிக்கிட்டு இருப்பாங்க, ரூமுக்குள்ள இருக்கிறவர் வேற ஒரு பாட்டு பாடி, எல்லாம் பயங்கர அபிஷேகத்துல தான் இருக்கும். ஆமாவா இல்லையா?
பழக பழக பாலும் புளிக்கும். ஆபத்தான இடம் அந்த வெளிப்பிரகாரம். நல்ல இடம் என்றாலும் ஆபத்தான இடம். எட்டி பாஞ்சு பாஞ்சு பார்க்க பார்க்க அந்த உலகத்தவர்கள் செய்கிறவற்றை பார்க்க பார்க்க கொஞ்சம் கொஞ்சமாக I miss that. விளங்குதா? முந்தி ம் ஓ ஒரு சான்ஸ் கிடைச்சா வெளியே ஓடி போயிட்டு வாரத்துக்கு என்ற ஒரு ஆசை வரும். அதனால் சிலர் என்ன செய்வார்கள்? நழுவி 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 அந்த டெரக் பக்கத்திலேயே தாபரிப்பார்கள். இப்ப கூட நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த கதவுக்கு பக்கத்துல ஒரு சில ஆத்துமாக்கள் இருக்குது பாத்தீங்களா? Dangerous people. ஏன்னு சொல்லுங்க? இப்ப முன்னால இருக்கிறவங்க நீங்க வெளியே நழுவுறதா இருந்தா ரொம்ப கஷ்டம். எலும்பி நீங்க போக ஆரம்பிச்சா அத்தனை பேரும் பார்ப்போம். இங்க இருந்து பார்ப்போம், அதுக்குள்ள இருந்து பார்ப்போம், அங்க இருந்து பார்ப்போம். ஆனா அதோ அங்க இருக்கிறாரே அவர் நழுவுனார்னா அவர் நழுவுறதும் தெரியாது, திரும்பி உள்ளுக்கு வந்தாருன்னா வந்ததும் தெரியாது. ஆகவே அநேக கிறிஸ்தவர்கள் தேவனுடைய ஆசரிப்பு கூடாரமாகிய மிஷ்கானிலே அந்த டெரக்ட் பக்கத்திலே தான் தாபரிப்பார்கள். கொஞ்சம் அசந்தால் போதும் சொயிங் என்று வெளியே போய் அங்கே போய் மச்சான் இப்படி இருக்கிற மச்சான், ஐயோ சித்தி எப்ப வந்தீங்க துபாயில இருந்து, கேள்விப்பட்டு உங்களை பார்க்க வந்தேன். அப்ப சித்தி கேட்கும், இப்ப நீங்க வேதமாமே? ஆமா சித்தி. ஆ ஐயா அப்படின்னு அவங்க சொன்னா, சித்தி அதை பத்தி பேச வேணாம், சொல்லுங்களேன் துபாயில இருந்து எப்ப வந்தீங்க, எவ்வளவு நாள் இருப்பீங்க, எப்ப போவீங்க? சித்தியோட இது வர வாடும். அவன் சொல்லுவான், மச்சான் என்ன மச்சான் உனக்கு ஆச்சு, கொஞ்சம் காலமா தண்ணி போடவே வரல, இன்னும் சர்ச்சுக்கு போறியாமே. அட அதெல்லாம் விடு மச்சான், தெரியாதா சர்ச்சுக்கும் போகணும் தானே, தண்ணி போடுறியா? விட்டுட்டேன் மச்சான், நான் வர்றேன், ஆனா கொக்கா கோலா மட்டும் குடிப்பேன், நீங்க எல்லாம் மத்ததை அடிங்க. விளங்குதா? இப்படி திங்கள் முதல் சனி வரை வெளியே, ஞாயிறு டெரக்குள்ளாக உள்ளே வந்து மார்னிங் சர்வீஸ், அடுத்த சர்வீஸ், மூணாவது சர்வீஸ், ஈவினிங் சர்வீஸ். ஏன் பண்ணணும் அட்டகாசத்தை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா கழுவி சுத்தமாகிறதுக்கு, அப்புறம் திரும்ப திங்கக்கிழமை வெளியே போறது. இப்படிப்பட்டவர்களை பார்த்து தான் ஆண்டவர் வெளிப்படுத்தின விசேஷத்திலே சொல்லுகிறார், ஒன்று வெளியே போய் தொலை, இல்லை உள்ளே கிட, ரெண்டுக்கும் நடுவிலே அங்கும் இல்லை இங்கும் இல்லை என்று இருந்தால் எனக்கு அருவருப்பாக இருக்கிறதடா, வாந்தி வருகிறது என்று சொல்லுகிறார். அதை அவர் எப்படி சொல்லுகிறார் என்றால், நீ அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் வெது வெதுப்பாய் இருக்கிறபடினால் நான் உன்னை என் வாயின் என்று வாந்தி பண்ணி போடுவேன். ஒன்று அனலாயிரு அல்லது குளிராயிரு. அதை ஏன் ஸ்டைல்ல முதல்ல சொன்னேன், புரியுதா?
அப்போ அந்த டெரக் மூலமாய் உள்ளே வந்தால் அது நல்ல இடமாயிருந்தாலும் ஆபத்தான இடம். அப்ப என்ன செய்ய வேண்டும்? எமெட்டுக்குள்ளாக உள்ளே வந்து விட வேண்டும். நம்மை எல்லா பக்கமும் சூழ அது மூடி வைத்திருக்கும். அதுதான் வசனம். எமெட் என்றால் சத்தியம். உள்ளே வந்து விட்டோமா? வசனத்துக்குள்ளே நுழைந்து அந்த வசனத்துக்குள்ளே வளரும் போதுதான் நமது வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை பாதுகாப்பாய் இருக்கும். ஆசாரியர்கள் அல்லவா என்னத்தான் எமெட்டை தாண்டி உள்ளே பரிசுத்த ஸ்தலத்துக்கு வந்தாலும் காயிமை தாண்டி மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு போக முடியுமோ? முடியாது. ஏனென்றால் வேதம் நம்மை ஆசாரியர்கள் என்றுதான் சொல்லுகிறது, பிரதான ஆசாரியர்கள் என்று சொல்லவில்லை. ஆமென். அப்போ நமக்கு போகவே முடியாது. இயேசுவானவருக்கு மாத்திரம் போக முடியும் என்றால் அவர் பிரதான ஆசாரியர். அவர் என்ன செய்தார்? அந்த காயிம் என்றால் என்ன? ஜீவன். தனது காயிமை, அவர் தானே காயிம், அவரே தன் காயிமை இல்லாமல் ஆக்கினார், மரித்தார். மரிக்கும் பொழுது இயேசுக்கு என்ன நடந்தது? அவருடைய ஜீவன் போனது. ஆமாவா இல்லையா? அந்த நேரமே தேவாலயத்தில் இருந்த காயிம் மேலிருந்து கீழாக கிழிந்தது. இப்ப விளங்குதா என்ன நடந்துச்சுன்ட்டு? அங்கே காயிம் ஜீவனை விடும் பொழுது ஆலயத்தின் காயிம் கிழிகிறது. என்ன அர்த்தம்? இயேசுவின் மரணத்தின் நிமித்தம் ஆசாரியர்களாகிய நாம் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போகலாம். வாவ்! புரியுதா உங்களுக்கு? ஆனால் மரித்தவர் உயிர் தெழும்பி விட்டார். Praise the Lord. ஆகவே இப்போ நம்முடைய வாழ்க்கையில் எமற்றுக்குள்ளே வந்துவிட்டால் இனி ஒரு திரை கிடையாது. இதுதான் ஆசரிப்பு கூடாரத்தினுடைய அடையாளம். பாருங்கள், ஆசரிப்பு கூடாரம் முழுக்க முழுக்க இயேசுவானவரை தானே காட்டுகிறது.